சுவாமியினுடைய தரிசனம், சுவாமியினுடைய பிரசாதம் தான் இந்த யாத்திரையினுடைய அனுகிரகமாக்கி தருது. பிரதானமான ஒரு தினத்துல, முதல் தினத்துல அந்நியக்ஷேத்திர பாபானாம் புண்ணியக்ஷேத்திரே வினசதி, புண்ணியக்ஷேத்திர பாபானாம் வாரணாசியாம் து வினசதி, வாரணாசியாம் து பாபானாம் கும்பகோணஸ்ய வினசதி, கும்பகோணஸ்ய பாபானாம் கும்பகோணஸ்ய வினசதி. இன்னும் ரெண்டு வருஷத்துல மகாமகம் வரப்போறது, தட்சிண கும்பமேளா. அந்த மகாமக கஷேத்திரத்துல இருந்து நம்மளுடைய அற்புதமான யாத்திரை ஆவூர் பசுபதீஸ்வரம், கோச்செங்கச்சோழன் கட்டிய மாட கோவில், கோவில் வாசல்லையே ரொம்ப அழகான அந்த புடைப்பு சிற்பத்தோட அந்த கோவிலினுடைய ஸ்தல புராணத்தோட ஆவூர் பசுபதீஸ்வரம். அப்படியே அழகா படி இருபத்தி நாலு படிக்கட்டு காயத்ரி மந்திர மாதிரி இருக்கு. ஏறி போய் சுவாமியை பார்த்து ரெண்டு அம்பால பார்த்து கீழே இறங்கி நல்லூர் அப்பர் பெருமான் திருவடி தீட்சை பெற்ற கைலாயம் போன்ற அமைப்போட கைலாய கணபதி இருக்கக்கூடிய இடத்துல மலை மேல இரண்டு லிங்கம் சதுர ஆவுடையார் முதல் பிரகாரம் வலம் வரதில்லை. அங்க அம்பாள் ரொம்ப அழகான அம்பாள் கிரி சுந்தரி. மூணாவது வெளிப்பிரகாரத்துல ஜெகன்மாதாவான மகாகாளி, நல்லூர் மகாகாளி வரப்பிரசாதி. நல்லூர் பார்த்து அமர்நீதி நாயனாரை தெரிஞ்சுண்டு குந்தி தேவி பூஜை பண்ண க்ஷேத்திரம்னு அறிஞ்சுண்டு திருப்பாலைத்துறை பால்வண்ணநாதர், அன்னபூரணி அம்பாள். மராட்டியர் காலத்து நெல்லெல்லாம் கொட்டக்கூடிய இடம். ஆச்சரியகரமான ஒரு மூர்த்தி, சுதம்பு மூர்த்தி, திருக்கருக்காவூர் முல்லைவனேஸ்வரம். கர்ப்பரட்சாம்பிகை மாதவி வனேஸ்வரர் சோமாஸ்கந்த க்ஷேத்திரம். வெளிப்பிரகாரத்துல நந்தவனம், கௌதமர் பூஜை பண்ண சிவலிங்கம், நிருத்வர் வேதிகைக்கு அனுகிரகம் பண்ண மூர்த்தி, ஜெகன்மாதாவான கருக்காத்த நாயகி. சிவபுரம் பூமியில நடந்து போகல, அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு போய் சுவாமியை தரிசனம் பண்ணியிருக்கா. அப்பேற்பட்ட உசத்தியான கைலாயத்துக்கு ஒப்பான சிவபுரத்து சுவாமி பாதாள லோகம் வரைக்கும் இருக்கு. வராகமூர்த்தியாகப்பட்டவர் சிவபூஜை பண்ணின க்ஷேத்திரம். அரிசிக்கரை புத்தூர் படிக்காசுநாதர் முருகப்பெருமான், ரொம்ப அழகான முருகப்பெருமான் மேற்கு பார்த்த சன்னதி. சாயந்தர நேரம் சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு உள்ள நுழைஞ்சு நாம பார்க்கிறோம், நமக்கு ஒரு பெரிய ஆனந்தம். அமிர்த கலச நல்லூர் சாக்கோட்டை சாக்கிய நாயனார் அறுபத்தி மூவர்ல சாக்கிய நாயனாருடைய திவ்ய கஷேத்திரம். திருக்கருக்குடிங்கிற மருதாந்த நல்லூர், மருதா நல்லூர். சுவாமியே ரொம்ப விசித்திரமான சுவாமி. பண்ணக்கூடாத பாவம் பண்ணினால் நிவர்த்தி ஆகக்கூடிய க்ஷேத்திரம் அது. பட்டீஸ்வரம் நல்ல மழையோட கோவில் உள்ள நுழைகிறோம். தேனுபுரீஸ்வரர், ஆக்ஞா கணபதி.
பக்கத்துல பார்க்கிறோம் ஜெகன்மாதாவான பராசக்தி ஞானாம்பிகையாக அனுகிரகம் பண்றார். கோவிந்த தீட்சிதர் அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கார். கோவில் பிரகாரம் வரும். திரிபங்கி கோலத்தோட எட்டு கரங்களோட அனுகிரகம் பண்ணக்கூடிய சோழர் காலத்து துர்க்கையை தரிசனம் பண்றோம். பட்டீஸ்வரம் தரிசனம் சம்பூர்ணமாச்சு. துர்காம்பிகையை பிரார்த்தனை பண்றோம். பொழுது விடிந்தால் திருச்சக்தி முற்றம், சக்திவனேஸ்வர சுவாமி திருச்சக்தி முற்றத்துல அம்பிகையே சிவபெருமான ஆலிங்கனம் பண்ணி இருக்கக்கூடிய அழகான ஒரு திருவுரு, அழகான ஒரு திருக்கோலம். ரெண்டு அம்பிகை, பிராச்சீனமான ஒரு அம்பிகை, நூதனமான ஒரு அம்பிகை. கீழப்பழயாரை, பழையாறை, வடதளி, ராஜராஜேஸ்வரம் என்று அழைக்கக்கூடிய அற்புதமான கோவில். கைலாசநாதர் சன்னதி ரொம்ப ஆச்சரியம். துர்க்கையம்மன் சன்னதி விசேஷம். பழையாறை பார்க்க பார்க்க ராஜராஜ சோழனுடைய நினைவுகளோட அவ்வாலயம் இத்தனை அழகா என்ற நினைவோட திருச்சக்கராப்பள்ளி, பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதுறேன்னு சொல்ற மாதிரி மாலுக்கு சக்கரம் கொடுத்த அந்த திவ்ய கஷேத்திரம். சக்கராப்பள்ளியை கவனித்து புள்ளமங்கை சக்கரவாக பறவை பூஜித்து பசுபதி கோவில் என பெயர் பெற்ற அழகான மூர்த்தி. ராமாயண காலத்தோட தொடர்புடையதாக இருக்கக்கூடிய பற்பல சிற்பங்கள். கர்ப்பகிரக அர்த்த மண்டபத்துல நான்கு தூண்கள், நான்கு வேத ஸ்வரூபமாக வெளியில கபந்தன் வீணை வாசிக்க சித்திரரதன் தனு போன்றிருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல வேதங்களே பூஜை பண்ண சுத்தீர சிவலிங்கள் இருக்கக்கூடிய திருவேதிகுடி வேதபுரீஸ்வரர், மங்கையர் கரசி செவிசாய்த்த விநாயகர். திருச்சோற்றுத்துறை ஓதனவனேஸ்வரர் அன்னபூரணி. அன்னபூரணி அங்க அம்பாளை தரிசனம் பண்ணினால் நம்ம பாத்துல பஞ்சமே வராது. அன்னபூரணியினுடைய அனுகிரகம் கிடைச்சால் சௌபாகியம். வடகுரங்காடுதனை வாலி பூஜை பண்ண க்ஷேத்திரம். தென்னை மரம் ஸ்தல விருட்சம். சோழ மண்டலத்துல கருங்கல் நடராஜர். சுவாமியோ தயாநிதீஸ்வரர், நமக்கு தயையை கொடுக்கக்கூடிய அனுகிரகமூர்த்தியா இருந்துருக்கார். திருப்பழனம் ஆபத் சகாயேஸ்வர மூர்த்தி. ரெண்டு அம்பாள் அழகா இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். சிவசுந்தரநாயகி, பிருகநாயகிங்கிற ரெண்டு அம்பாள். திருப்பழனம் பார்க்க பார்க்க பார்த்துட்டு இருக்கலாம். திரு நெய்தானம் நெய்யாடியப்பர் கிருதபுரீஸ்வரர், பாலாம்பிகை உமையம்பிகை. பெரும்புலியூர் வியாக்கிரபாதர் தபஸ் பண்ண பஞ்சபுலியூர் க்ஷேத்திரம். ரொம்ப அழகு திருப்புலியூர். திட்டை ஞானமேடுன்னு திட்டைக்கு பேரு. சூரிய தீர்த்தத்திலேருந்து பற்பல தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்கு. குரு பகவான் ராஜகுருவாக எழுந்தருளி அனுகிரகம் பண்றார். மூலஸ்தானத்துல சுவாமி வசிஷ்டேஸ்வரராக நமக்கு திவ்யானுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தி. ஒரு நாள் முடிந்து இரண்டாவது நாளும் அற்புதமான ஒரு தரிசனம். மூணாவது நாள் காலை திருக்கண்டியூர் அட்டவீரட்டான ஸ்தலம். மேற்கு பார்த்த சிவாலயம்.
மிக விசித்திரமான ஒரு கோவில். உமையம்பிகை மங்களாம்பிகை, சுவாமியோ பிரம்மசிரகண்டீஸ்வரர். திருப்பூந்துருத்தி புஷ்பவனேஸ்வரர் சௌந்தர்யநாயகி. திருவாலம்பொழில் ஆலம்பொழிநாதர், ஆலம்பொழிநாதர் அம்பாள் ஞானாம்பிகை. ஆலம்பொழில இருந்து கிளம்பினா எங்கேயோ இதே மாதிரி காடெல்லாம் தேடி வரக்கூடிய திருக்கானூர். திருக்கானூர் சுவாமி கரும்பெல்லாம் வச்சு சேர்த்து கட்டினா எப்படி இருக்குமோ அது மாதிரியான ஒரு விசேஷமான ஒரு மூர்த்தி. திருக்காட்டுப்பள்ளி, காட்டுப்பள்ளி உறைவாய் போற்றின்னு அக்னீஸ்வரன் அதுக்கு பேரு. காட்டுப்பள்ளியில இருக்கக்கூடிய சுவாமி எத்தனை ஆச்சரியம். சோழ நாட்டுல காவிரிக்கரை ஓரத்துல கொள்ளிடம் காவிரி ரெண்டும் ஓடக்கூடிய பகுதியில ஒன்னொன்னும் ஆச்சரியம். திருமழபாடி, திருமழபாடியில பார்க்கிறோம்னா இறங்கின உடனேயே கோவில், இரண்டு அம்பாளுடைய சன்னதி, பொன்னார் மேனிகன் சுந்தரால போற்றி புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணிய பதி. கீழப்படூர், கீழப்படூர்னாலே அற்புதம். பரசுராமர் சிவபூஜை பண்ணின சிவக்ஷேத்திரம். பழுவூர் அப்படின்னு சொல்றதே அந்த இடத்துல ஒரு காலத்துல சோழர்களுடைய ஔஷதம் மருத்துவமனை இருந்தது. கீழப்பழூர்ல இருந்து கிளம்பினோம்னாக்கா பஞ்சநதம் திருவையாறு மனசுல அப்படியே நிற்கும். திருவையாறு கோவில்ல எப்படி பிரவேசம் பண்ணணும், எதை பார்க்கணும், எதை பார்த்தால் எத்தனை ஆச்சரியம். முதல் பிரகாரம் வலம் வரப்படாது. சுவாமி சுதம்பமூர்த்தி தர்மாம்பிகை முப்பத்தி ரெண்டு அறங்களையும் அறம் வளர்த்த நாயகியாக அருளாட்சி புரிந்திருக்கக்கூடிய உமையம்பிகை. அற்புதமா ஜெகன்மாதாவனுடைய கிருப்பையினால மூணாவது நாள் ஒன்னு ரெண்டு மூணு நாள் கடந்து நாலாவது நாள் காலையில பொழுது விடியறதே எங்கடா போக போறோம்னு நினைக்கிறத ஆலங்குடி என்கின்ற அற்புதமான க்ஷேத்திரம். தட்சிணாமூர்த்தி ஸ்தலம். தட்சிணாமூர்த்தி ஜெகன்மாதா எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய மிக விசேஷமான ஒரு ஸ்தலம் அது. அந்த தட்சிணாமூர்த்தி ஸ்தலத்துல தட்சிணாமூர்த்தியே ரொம்ப ஆச்சரியமா இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்தியை பார்த்து ஆலங்குடியிலிருந்து கிளம்பினோம்னா பூவனூர் சதுரங்க வல்லபநாதர், ரெண்டு அம்பாள் தனியா சாமுண்டீஸ்வரி, கோவில் வெண்ணி வெண்ணி கரும்பீஸ்வரர். கோவில் வெண்ணி அங்கேருந்து கிளம்பி அதற்கு அடுத்தபடியாக எந்த கோவில் அப்படின்னாக்க ஹரித்வாரம் பண்ணிட்டு கீழே இறங்கின ஹரித்வார மங்கலம். அவள் இவள் என சுட்டி காட்டிய அவளிவ நல்லூர். அவளிவ நல்லூர் அழகான கோவில். அமர்ந்து அம்பாள் தரிசனம் பண்ணி சௌந்தர்ய நாயகியினுடைய கருணையினால் அங்கிருந்து கிளம்பினாக்க திருநெடுங்களம் மேயவனேன்னு கர்ப்ப கிரகத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் விஸ்வநாதர் ரெண்டு விமானம் காசிக்கு போன பலன். கருங்கல் உரல் அமைந்திருக்கு. கல்யாணம் ஆகணும்னா உரலை பிடிக்கலாம். அவசரப்பட்டு சில பேர் வந்து ஆச்சரியமா எடுக்கிறதுக்கு கூட முனைவதற்கு உண்டான சன்னதியா இருக்கு. திரு எறும்பியூர் படிகட்டு ஏறி மேலே போய் மலையில ஈசன் மலை கொழுந்தாக அருளாட்சி புரிகிறான்.
எறும்புகளெல்லாம் ஊர்ந்து சென்று இறைவனை பூஜிக்கிறது. மாத்ரு பூதேஸ்வரம். எல்லாம் மலைக்கோவில் ஆரம்பிச்சுடுது. இனிமேல் என்னடா அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறோம். மலைக்கோவில மேலே ஏறி உச்சி பிள்ளையார் சகசிராரத்துல இருக்கக்கூடிய கணபதி மாத்ருபூதேஸ்வரர். நான்காவது நாள் சம்பூர்ணம். அஞ்சாவது நாள் அழகா காலையில கிளம்புறோம். பாராய்த்துறை மேவிய பரணே போற்றி என்கின்ற அந்த பாராய் மரம் அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கு. பாராய் மரத்தை வெளிப்பிரதட்சணமாக வந்து தரிசனம் செய்து உள்ள இருக்கக்கூடிய சுவாமி தாருகாவனேஸ்வர சுவாமிய தரிசனம் பண்ணி தாருகாவனேஸ்வரரை நமஸ்காரம் பண்ணி அங்கேருந்து கிளம்பினா கதம்பவனேஸ்வரர், கடம்பவனம், குளித்தலை. குளித்தலையில வடக்கு பார்த்த சிவன் கோவில் நதியை பாக்குற மாதிரி இருக்கு. எல்லாம் வேற வேற இடத்துல ஸ்தானமா இருக்கு. கிளம்புறோம். பெரிய மலை. ஏற சொல்ல போறாரா இறங்க சொல்ல போறாரான்னு பார்த்தாக்க சுவாமியே திவ்யமான கருட விமானத்தை அனுப்பிச்சு நாலு நாலு பேரா, ஏழு ஏழு பேரா, ஆறு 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 பேரா அத்தனை பேரையும் அழிச்சுன்னு போய் மேல இருக்கக்கூடிய வாட்போக்கி நாதரை கண்ணால் காமிச்சு சுரும்பார் குழலிய கண்ணால காமிச்சு மேல போனதும் தெரியல வந்ததும் தெரியல. அடுத்தது ஈ உருக்கொண்டு ஏற முடியுமா என யோசித்த திருஈங்கோய் மலை சென்று பார்த்து திருப்பாச்சிலாசிரமம் திருவாசி எனும் ஸ்தலத்தை அடைந்து திருப்பஞ்சலியிலே அப்பர் பெருமானுக்கு கட்டு அமுது கொடுத்த இடத்தை கண்ணார கற்று வெற்றிகரமாக அஞ்சாவது நாள் சம்பூர்ணம். ஆறாவது நாள் காலையில கவனிச்சோம்னா பஞ்சவர்ணேஸ்வரர் உய்யக்கொண்டான் திருமலை, உய்யக்கொண்டான் திருமலையில இருந்து அங்கேருந்து கிளம்புறோம். எங்க போக போறோம் அப்படின்னு கேட்டாக்க ஆம்பிரவனேஸ்வரருங்கிற மாந்துரை எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய திருமங்கலம் சாமவேதீஸ்வரர். சாமவேதீஸ்வரர் மட்டும் கிடையாது, அங்க பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய பஞ்சலிங்க ஸ்தலத்தை தரிசனிக்கணும்னு எல்லாருக்கும் ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திய சிவாலயம் அது. அதை கடந்த பிற்பாடு அன்பில் ஆலந்துறை, தற்போது வந்து அமரக்கூடிய திருப்பாத்துறை, மேலே இருக்கக்கூடிய திருவானை கோவில். நம்முடைய யாத்திரை ஆனந்தமான ஆறு நாட்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆலயங்கள் தொட்டதை போன்றிருக்கக்கூடிய சம்பூர்ணம். சுவாமியினுடைய அனுகிரகம் அத்தனை பேருக்கும் பிரசாதம். ஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.